அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். உங்கள் அனைவருக்கும் எங்களது கிறிஸ்மஸ் நல் வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு கிறிஸ்மஸ் பற்றிய ஒரு செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதை நான் மூன்று தலைப்புகளிலே பகிர்ந்து கொள்கிறேன். முதல் தலைப்பு, குக்கிராமத்திற்கு போவோம். Let us go to the interior village. ரெண்டாவது தலைப்பு, குறை உள்ளவர்களை சந்திப்போம். Let us meet the people who are disadvantaged. மூன்றாவது தலைப்பு, குற்றமற்றவர்களாய் வாழ்வோம். Let us live an unblemished life. இந்த மூன்று தலைப்புகள். குக்கிராமத்திற்கு போவோம், குறை உள்ளவர்களை சந்திப்போம், குற்றமற்றவர்களாய் வாழ்வோம். குக்கிராமத்திற்கு போவோம் முதல் தலைப்பு. நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்தது பெத்லகேம். அது ஒரு குக்கிராமம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஆகிவிட்டன. நீங்கள் இன்றைக்கு அங்கே போனாலும் கூட அது இன்னும் ஒரு கிராமமாகவே இருக்கிறது. அதே போன்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வளர்ந்தது நாசரேத். அதுவும் ஒரு சின்ன கிராமம். பழைய ஏற்பாட்டிலே முப்பத்தி ஒன்பது புத்தகங்கள் இருக்கின்றன. ஒரு புத்தகத்திலேயும் கூட நாசரேத் என்ற சொல் வரவே இல்லை. அப்படி என்றால் நாசரேத் என்பது குறிப்பிடக்கூடிய ஒரு ஊர் இல்லை. இதைத்தான் நாத்தான் வேலும் யோவான் முதலாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனத்திலே சொல்கிறார், நாசரேத்திலிருந்து நன்மை வரக்கூடுமா? அப்படி என்றால் நாசரேத் ஒரு அற்பமான ஊர், அங்கிருந்து என்ன நன்மை வரும் என்று நாத்தான் சொன்னது நாத்தானுடைய கருத்து மட்டுமல்ல, அதுதான் அந்த நேரத்திலே அந்த காலத்திலே வாழ்ந்த மக்களுடைய கணிப்பு. நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், இப்படி குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு ஊர் என்று சொல்ல முடியாத அந்த நாசரேத் என்ற ஊரிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்தார்.
அதே போன்று ஆண்டவர் பணி செய்தது கலிலேயா. அந்த கலிலேயாவை பற்றி மத்தேயு நற்செய்தி நூலை எழுதின ஆசிரியரும் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகத்தை எழுதின ஆசிரியரும் சொல்கிறார்கள், அது புறஜாதியாருடைய நாடு, ஊர், ஜென்டைல்ஸ் அதிகமாக வாழக்கூடிய இடம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த இடத்தை தெரிந்துதான் தம்முடைய ஊழியத்தை, பெரும்பகுதியான ஊழியத்தை அங்கேதான் செய்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தமக்கு சீடர்களை தெரிவு செய்ய விரும்பினார். அப்படி தெரிவு செய்ய நினைத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நகரத்தை நோக்கி போகவில்லை. அங்கேதான் படித்தவர்கள், பட்டதாரிகள், அனுபவசாலிகள், அறிவுமிக்கவர்கள் இருப்பார்கள் சொல்லி நகரத்தை நோக்கி போகவில்லை. இந்த பூமியினுடைய கடையாந்தரம் என்று சொல்கிறோமே, அந்த கடற்கரை ஓரம், அங்கேதான் ஆண்டவர் சென்றார். இவைகளெல்லாம் நாம் தொகுத்து பார்க்கும்போது ஆண்டவர் ஓரங்களை விரும்பினார், கிராமங்களை விரும்பினார். அங்கேதான் பிறந்தார், அங்கேதான் வாழ்ந்தார். எனவே இப்படிப்பட்ட ஆண்டவரை இன்றைக்கு நீங்களும் நானும் அவருடைய பிறப்பை கொண்டாடும் போது கிராமங்களுக்கு சென்று கிராமத்திலே அந்த பண்டிகையை கொண்டாடுவது அர்த்தமுள்ளதாக இருக்கும். இன்றைக்கு நகர திருச்சபைகள் எத்தனையோ விதமான கிறிஸ்மஸ் விழாக்களை செய்கிறார்கள். Christmas carol service, Christmas carol round, Sunday school Christmas celebration, youth Christmas celebration, women's fellowship Christmas celebration, men's Christmas celebration, எத்தனையோ விழாக்கள். நான் சொன்னதை விட இன்னும் அதிகமான விழாக்கள் பல திருச்சபையிலே இன்றைக்கு செய்கிறோம். நல்லது தான். அதே நேரத்தில் கிராமத்தை யோசித்து பார்ப்போம். அங்கே இருக்கிற எத்தனையோ கிராம மக்களுக்கு கிறிஸ்மஸ் கேரல் என்றால் என்ன என்று தெரியாது. கிறிஸ்மஸ் கேரல் ரவுண்ட் என்ன என்ன என்று தெரியாது. அங்கே இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த சிறு பிள்ளைகளுக்கு கிறிஸ்மஸ் நாடகம் அவர்கள் பார்த்ததுமில்லை, நடித்ததுமில்லை. இப்படிப்பட்ட குக்கிராமங்கள் எனவே இன்றைய ஆலோசனை, நகரங்களிலே நாம் எத்தனையோ முறை எத்தனையோ ஆண்டுகள் கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடிட்டோம். இந்த ஆண்டு கிராம மக்களோடு சேர்ந்து ஆண்டவர் பிறந்த அந்த கிராமத்தை நினைத்து பார்த்து கிராமத்திலே கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடுவோம். முயற்சி செய்வோம். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். மனம் உண்டானால் மார்க்கம் உண்டு. அருமையான சகோதர சகோதரியே, இந்த ஆண்டு உண்மையாகவே கிராமத்திலே பிறந்த அந்த ஆண்டவரை நான் கிராம மக்களோடு சேர்ந்து கொண்டாடப் போகிறேன் சொல்லி முடிவு செய்யுங்கள். அப்படி கொண்டாட முயற்சி செய்யுங்கள். அப்படி நீங்கள் கொண்டாடும் போது உங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்காத மகிழ்ச்சி கிடைக்கும். அதே போல கிராமத்திலே வாழ்கிற அந்த பிள்ளைகளுக்கு, மக்களுக்கு இதுவரைக்கும் கிறிஸ்மஸ் பண்டிகையை பற்றி அறியாத அநேக காரியங்களை, விழாக்களை அவர்களும் பெற்று அனுபவித்து மகிழ்ச்சியோடு கொண்டாட முடியும். குக்கிராமங்களுக்கு போவோம். Let us go to the interior villages. ரெண்டாவதாக சொன்னேன், குறை உள்ளவர்களை சந்திப்போம், அவர்களை நேசிப்போம். இன்றைக்கு எத்தனையோ விதமான குறை உள்ளவர்கள், அதாவது உடல் ரீதியாக சுகவீனத்தினாலே குறையோடு இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அதே போன்று பொருளாதாரத்தில் குறை உள்ளவர்கள் பலர், மன ரீதியான குறை உள்ளவர்கள், குறிப்பாக பெண்கள் இன்றைக்கு ஏராளமான குடும்பங்களிலே மன ரீதியான குறையோடு அவர்கள் வாழ்கிறார்கள். இப்படி ஏராளமான குறைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்றைக்கு நீங்கள் நானும் இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாட நினைக்கும் போது இப்படிப்பட்ட குறைவு உள்ளவர்களை நினைப்போம், அவளை சந்திப்போம், அவளை நேசிப்போம். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். எனவே நீங்களும் நானும் இன்றைக்கு நம்முடைய ஆண்டவருடைய அந்த மனதை அறிந்தவர்களாக இருக்கிறோம். எனவே குறையோடு இருக்கக்கூடிய மக்கள் அவர்களால் கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாட முடியாது. யோசித்து பாருங்கள், மன ரீதியான குறையுள்ளவர்கள் கொண்டாட முடியுமா? உடல் ரீதியான குறையுள்ளவர்கள் கொண்டாட முடியுமா? பொருளாதார ரீதியான குறையுள்ளவர்கள் கொண்டாட முடியுமா? முடியாது. எனவே இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை நாம் கொண்டாடலாம், சந்தோஷமாய் கொண்டாடுவோம். அதே நேரத்தை எப்படி குறையோடு இருக்கக்கூடியவர்கள், குறைவோடு இருக்கக்கூடியவர்கள் அவர்களையும் சந்தித்து அந்த குறைவை நீக்கி அவர்களையும் கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாட நாம் வைப்போம். அதற்காகத்தான் ஆண்டவர் இந்த உலகத்திலே வந்தார். குறைவு உள்ளவர்களையெல்லாம் நிறைவுபடுத்தி, மகிழ்ச்சி இல்லாதவர்களையெல்லாம் மகிழ்ச்சிப்படுத்தி ஆண்டவர் தம்முடைய பிறப்பின் மூலமாக இந்த உலக மக்களுக்கு ஒரு அருமையான ஆசீர்வாதமான செய்தியை கொண்டு வந்தார். அந்த செய்தியை நீங்களும் நானும் பகிர்ந்து கொள்வோம். மூன்றாவதாக நான் சொன்னேன், குற்றமற்றவர்களாய் வாழ்வோம். Let us live an innocent life, unblemished life. குற்றமற்றவர்களாய். அருமையான சகோதர சகோதரியே, ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த பிறப்பு சந்தோஷத்திற்காகத்தான், கொண்டாட்டத்திற்காகத்தான், விருந்துக்காகத்தான், புதிய உடைக்காகத்தான். அதே நேரத்தில் அதற்காக மட்டுமல்ல, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நான் இழந்து போனதை தேடவும் மீட்கவும் வந்தேன். பரிசுத்த பவுல் ஆண்டவருடைய வருகையை பற்றி சொல்லும்போது ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினைந்திலே சொல்லுவார், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திலே வந்தார். யோவான் ஸ்நானகன் இயேசுவை பற்றி சொல்லும்போது உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அருமையான சகோதர சகோதரியே, நீங்களும் நானும் பாவமற்றவர்களாய் பரிசுத்த மக்களாய் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரலோக வாழ்வை விட்டு விட்டு இந்த பூலோகத்துக்கு வந்தார். அதைத்தான் பிலிப்பியர் ரெண்டாம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனத்திலிருந்து நாம் பார்ப்போம் என்றால் பரிசுத்த பவுல் சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவிலே இருந்த சிந்தை உங்களிலேயும் இருக்க வேண்டும். அவர் பரலோகத்திலே கடவுளோடு இருந்தார், கடவுளுக்கு சமமாய் இருந்தார். ஆனால் அதை ஒரு பெரிய பொருட்டாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுத்து இந்த பூலோகத்துக்கு வந்தார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களை மீட்டெடுக்க வந்தார்.
சிலுவை மட்டும் தம்மை தாழ்த்தினார். சிலுவை மரணத்தின் மூலமாக இந்த உலக மக்களை மீட்ட புது வாழ்வு கொடுத்தார் என்று சொல்லி பரிசுத்த பவுல் சொல்கிறார். எனவே அன்புக்குரியவர்களே, நாம் விழாக்களோடு மட்டும் நிறுத்தி விடாமல் நம்மை நாமே யோசித்து பார்ப்போம். கிறிஸ்து வந்தது நீங்களும் நானும் பாவமற்ற ஒரு வாழ்க்கையை, பரிசுத்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் இந்த உலகத்திலே வந்தார். அந்த நோக்கத்தை நாம் உணர்ந்து இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாடும் போது நம்மால் எத்தனை தேவையில்லாத, ஆண்டவருக்கு பிரியமில்லாத, அடுத்தவர் விரும்பாத காரியங்களை எல்லாம் விட்டுவிட முடியுமோ அவைகளெல்லாம் விட்டுவிடுவோம். புதிய மனிதராய், புதிய மனுஷியாய் நாம் இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை கொண்டாட ஆரம்பிப்போம், செய்வோம், முயற்சி செய்வோம். இந்த பண்டிகையை கொண்டாடுவதற்கு முன்னதாக நாம் அமர்ந்திருந்து எதையெல்லாம் விடலாம், எதையெல்லாம் தவிர்க்கலாம், எதையெல்லாம் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை விட்டுவிடலாம் என்று சொல்லி யோசித்து முடிவு செய்து நம்மை பரிசுத்தப்படுத்தி இந்த ஆண்டில் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை ஆண்டு வந்த நோக்கத்தை அறிந்தவர்களாக பரிசுத்தமான மக்களாக இந்த பண்டிகையை கொண்டாடுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.